தமிழ் பொது தமிழில் மட்டும் திருக்குறள் வரும் அப்படின்னு நினைக்காதீங்க பொது அறிவுலையும் கேட்டுருவான் இப்போ இதில் ஒரு நாலு கொஷின் வந்துருச்சு தமிழில் அப்படின்னா பொது அறிவில் ஒரு ரெண்டு கொஷின் வந்துருச்சுனாக்கா ஆறு கொஷின் ஆயிரும் திருக்குறளில் அதுக்காக நம்ம இரநூறு குரல் படிக்கிறதுல தப்பே இல்லை புரியுதா அதனால் திருக்குறள் தானே அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அது திருக்குறள் தானோ அப்படின்ட்டு அது போயிடும் அதனால் திருக்குறளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வரும் ஏன்னா இந்த சிலபஸ் பேட்டர்னே அப்படி தான் இருக்குது புதிய இந்த பாடத்திட்டமே அப்படி தான் இருக்குது அதனால நம்ம இதை கொஞ்சம் கவனித்து படிப்போம் எல்லாத்தையுமே படிக்கிறோம் திருக்குறளையும் சேர்த்து நல்லாவே படிச்சுருவோம் நம்ம தலையெழுத்தை மாற்றுறது திருக்குறள்னால் அப்போ அதை நம்ம விடக்கூடாதுல்ல எப்போவுமே சொல்கிறது தானே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குரலையுமே படிக்கணும் நம்ம வாழ்க்கையோடு தொடர்புடையது வாழ்க்கையினுடைய தன்மையை உயர்த்தும் ஆனால் நமக்கு தேர்வு நோக்கில் வெறுமனை இரநூறு குரலையாவது ஒழுங்காக படிப்போம் அவ்வளவையும் படிக்க முடியாட்டியும் சரியா அப்படி பார்த்தா பத்து அதிகாரத்தை தாண்டி பதினோராவது அதிகாரம் நீ படிக்கிறோம் சரியா பார்ப்போம் இன்றைக்கி ஒவ்வொரு குரலாக பார்ப்போம் அதிகாரத்துடைய தலைப்பு அன்புடைமை இது வந்து திருக்குறள் அப்படின்னா எட்டாவது அதிகாரம் இதில் இருக்கக்கூடிய முதல் குரல் என்ன சொல்லுது அப்படின்னா அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தான் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தான் அப்படிங்கிற கேள்வியில் தான் ஆரம்பிக்கிறார் இந்த திருவள்ளுவர் வந்து இந்த திருக்குறளை வந்து ஒரு வினாவோட ஆரம்பிக்கிறார் என்ன கே என்ன கேட்குறாரு அன்பிற்கு வந்து அன்பை வந்து அடைச்சி வச்சிருக்கக்கூடிய தாப்பால் ஏதாவது இருக்கா அதை பூட்டி வைக்க முடியுமா அப்படி முடியாது முடியவே முடியாது ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் அப்படி நீங்கள் அடைச்சு வச்சால் தடுத்தால் அந்த அன்புக்குரியவர் துன்பப்படும் போது சரியா நாம் யார் மேலே அன்பு வச்சிருக்கோமோ அவர் துன்பப்படும் போது அந்த அன்பை பெற்ற தான் கண்ணிலிருந்து வரக்கூடிய அந்த கண்ணீரே காட்டி கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறார் சரியா அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் அன்பிற்கு அடை அடைத்து வைக்கக்கூடிய தாப்பால் உண்டா ஆர்வலர் அப்படின்னா அன்புடையவர் இடத்துல ஆர்வலர் அப்படிங்கிறது அன்புடையவர் புன் கண்ணீர் சரியா அன்புடையவருடைய கண்ணிலிருந்து வரக்கூடிய அந்த நீர் கண்ணீர் பூசல் தரும் அப்படின்னா வெளிப்பட்டு விடும் பூசல் தரும் பூசல்னால் வெளிப்படுதல் பூசல் தரும் அப்படின்னா வெளிப்பட்டு விடும் அப்படின்னு அர்த்தம் சுருக்கமாக என்ன அன்பிற்கு அன்பை அடைக்க வை அடைத்து வைக்கக்கூடிய தாப்பால் ஒன்றும் இல்லை அப்படி அடைத்து வைக்க விரும்பினால் அன்பிற்குரியவரது துன்பத்தை கண்டு வரக்கூடிய அந்த கண்ணீரே காட்டி கொடுத்து விடும் அவ்வளோதான் சரியா நம்ம நிறைய இடத்துல இதை நம்ம பார்க்குறோம் ஒரு நாள் விமான தளத்தில் ஒரு காட்சி பார்க்குறப்ப என்னென்னா அவர் ஃப்ளைட்டு ஏற இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் இருக்குது எப்போவுமே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உள்ள என்றால் இன்னும் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு குடும்பமே அவரை கட்டி பிடிச்சி அழுகிறாங்க அவருடைய மனைவி பிள்ளைங்க எல்லாரும் நமக்கு என்ன சந்தேகம் என்னென்னா இவர் நல்ல விஷயம் பொருளீட்டை தானே போகிறாரு வெளிநாடு போகிறாரு இதுக்கு ஏன் அழுகணும் அழுது வழி அனுப்பணுமா அப்படின்னா அவங்க மகிழ்ச்சியாக தான் அனுப்பணும் வந்திருப்பாங்க சந்தோஷமாக வழி அனுப்பி வைக்கணும் அப்படின்னு தான் வந்திருப்பாங்க ஆனாலும் அஞ்சு வருஷம் பிரிஞ்சிருக்க போகிறோமே அப்படிங்கிற அந்த அன்பு வந்து காட்டி கொடுத்தோம் எவ்வளோ தான் தைரியமாக இருந்தாலும் பிரிஞ்சு ஒரு அஞ்சு வருஷம் இருக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு அந்த அன்பு என்ன ஆயிரும் கண்ணிலேருந்து வரக்கூடிய கண்ணீர் காட்டி கொடுத்தோம் அதனால் அன்பிற்கு அடைத்து வைக்கக்கூடிய தாழ்பால் இல்லை அப்படின்னு சொல்கிறார் வல்வர் எப்படி சொல்கிறாரு அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் கண்ணீர் பூசல் தரும் சரியா கண்ணீர் பூசல் தரும் அவருடைய கண்களிலிருந்து வரக்கூடிய கண்ணீரே காட்டி கொடுத்து விடும் அதுதான் அந்த குரல் அடுத்த குரலுக்கு வாங்க அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு இந்த குரலில் அன்பு உடையவர் அன்பு இல்லாதவர் ரெண்டு பேரையும் வந்து ஒப்பிடுறார் அன்புடையவர் எப்படி இருப்பார் அவருடைய தன்மை என்ன அன்பு இல்லாதவருடைய தன்மை என்ன அப்படின்னா அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்பு மனசில் அன்பு இல்லை அப்படின்னா அவர் பார்க்குற பொருட்கள்லாம் தம்முடையது நமக்கு அது வேணும் இது வேணும் எல்லாமே நமக்கு தான் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும் ஆனால் அன்பு மனதில் அன்பு இருக்கிற இல்லையா அன்பு இருக்கக்கூடியவர் பிறருக்கு என்பும் உற்பிறரு இருக்கு சன்னுடைய உடலில் உள்ள எலும்பு கூட அடுத்தவருக்கு கொடுத்து விடக்கூடிய அந்த மனசு இருக்கும் இந்த இடத்துல எண்பும்னா எலும்பை கொடுக்கறது அப்படின்னு அர்த்தம் இல்லை உடல் பொருள் ஆவி எல்லாமே தான் எல்லாமே தனக்கிட்ட இருக்கக்கூடிய தனக்குன்னு இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையுமே அடுத்தவருக்கு கொடுக்கக்கூடிய தன்மை இயல்பாகவே இருக்கும் யாருக்கு அன்புடையா இதை தான் ரெண்டையும் ஒப்பிடுறார் எப்படி அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு அடுத்து வாங்க அன்போடு இயைந்த வழக்கென்ப அன்போடு இயைந்த வழக்கென்பு என்போடு இயைந்த தொடர்பு இந்த இடத்துல வழக்கு அப்படிங்கிறது வாழ்க்கை நெறி அந்த வாழ்க்கையைத்தான் வழக்கு வழக்கு அப்படிங்கிறது வாழ்க்கை அவ்வளவுதான் இங்க பாருங்க அன்போடு இயைந்த இயைந்தனா பொருந்துரு பொருந்துரு சரியா அந்த வாழ்க்கை இல்லையா அந்த வாழ்க்கையோடு அன்பு இல்லாட்டி அன்போடு அந்த வாழ்க்கை பொருந்திருச்சுன்னு வச்சுக்கிறேங்க வாழ்க்கை நடத்துகிறோம் அந்த வாழ்க்கையில் அன்பு கலந்து அந்த வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆர் உயிர்க்கு எண்போடு இயைந்த தொடர்பு ஆர் உயிருக்குன்னா அருமையான உயிர்க்கு ஆறு உயிருக்குன்னா அருமையான உயிர் அருமையான உயிர்க்கு எண்போடு இயைந்த தொடர்பு இந்த இடத்துல என்போடு அப்படின்னா உடல் சரியா எண்புன்னா எலும்பு இந்த இடத்துல அந்த உடலுக்காக எண்பு எலும்புங்கிற ஆகி வர்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கிறீங்களே சரியா அப்போ இங்கே பார்த்து பார்த்தீங்களா அருமையான உயிர்க்கு உடலோடு என்ன தொடர்பு இருக்கோ அதே மாதிரி அன்பு கலந்த வாழ்க்கையோடு தொடர்பு இருக்கும் புரியுது இல்லையா இங்கே பாருங்கள் உடல் இல்லைன்னா உயிர் இல்லை உயிர் இல்லைன்னா உடல் இல்லை இது புரியுதுலையா உடலும் உயிரும் சேர்ந்த உடல் இல்லாமல் உயிர் இருந்தால் ஆவி பிசாசுன்றவன் என் மாளிகை சரியா அதே மாதிரி உயிர் இல்லாத உடம்பை டெட்பாடின்றுவாயே முடிஞ்சிச்சு எப்போ தூக்குறியம்பாயன் அதுக்கு முன்னாடி அவர் மரியாதையாக பேர் சொல்லி அழைச்சிருப்போம் உயிராக இருக்கிறது உயிர் இல்லை முடிஞ்சிச்சு அப்படின்னா அப்புறம் எத்தனை மணிக்கு எடுக்கிறிய எடுக்கிறியன்றாங்க புரியுதா அது அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அருமையான உயிர் உடம்போடு பொருந்தி இருக்கும் இல்லையா அந்த உயிரும் உடம்பும் பொருந்தி இருக்குது இல்லையா அது மாதிரி அன்போடு வாழ்க்கை கலந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறார் வள்ளுவர் அன்போடு இயைந்த வழக்கென்ப அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆறுயிர் என்போடு இயைந்த தொடர்பு இதில் அந்த என்ப அப்படிங்கிறதெல்லாம் கொழப்பிச்சுன்னா இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அன்பு பொருந்திய வாழ்க்கை அப்படிம்பாங்க அதான் என்பர் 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 இந்த இலக்கண நூலெல்லாம் என்பர் அப்படின்னு வரும் இல்லையா இதற்கு முன்னாடி அப்படி ஒருத்தர் சொல்லியிருக்காரு அறிஞர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அந்த என்பர் தான் இது அப்படி கற்றறிந்த அறிஞர் என்ன சொல்கிறாங்களாம் அன்போடு பொருந்திய வாழ்க்கை என்று சொல்லுவர் அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறி என்று சொல்லுவர் எதை சொல்லுவர் அருமையான உயிரும் உடலும் பொருந்தியதை எப்படி தொடர்பு இருக்குமோ உட அருமையான உயிரும் உடம்பும் எப்படி தொடர்பில் இருக்கோ அது மாதிரி எது தொடர்பில் இருக்கும் அன்பு பொருந்திய வாழ்க்கை தொடர்பில் இருக்கும் இது புரியுது இல்லையா எதை எதுக்கு ஒப்பிடுறாங்க அப்படின்னு பார்க்கணும் உயிர் பொருந்திய உடல் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் இந்த வாழ்க்கை நெறி நம்ம வாழ்கிற வாழ்க்கை எது பொருந்தி இருக்கணும் அன்பு பொருந்தி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார் அதை அன்போடு இயைந்த ஆறு இருக்கு என்போடு இயைந்த தொடர்பு அடுத்த குரல் போமா சரி அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பெனும் நாடா சிறப்பு அன்பு அப்படின்னா தெரியுது அன்பு ஈனும்னா தரும் அன்பு தரும் எதை தரும் ஆர்வமுடைமையை தரும் ஆர்வமுடைமையை தரும் அதென்ன ஆர்வமுடைமை அப்படின்னா அந்த இடத்துல விருப்பத்தை ஏற்படுத்தும் அடுத்தவர் மீது விருப்பத்தை ஏற்படுத்தும் அதாவது வந்து ஆக்கும் எது அன்பு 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 ஈனும் ஆர்வம் எல்லோரிடத்திலும் ஒரு விருப்பத்தை ஏற்படுத்தும் அந்த விருப்பம் அது ஈனும் நண்பெண்ணும் நாடா சிறப்பு இந்த இடத்துல நண்பு அப்படின்னா நட்பு நட்பு தான் நண்பெண்ணும் நட்பு நட்பு என்னும் நாடா சிறப்பு அதாவது கிடைத்த இருக்கிற அந்த நட்புங்கிற சிறப்பை ஏற்படுத்தும் புரியுதான் பாருங்கள் அன்பு அன்பு ஆர்வத்தை பிறரிடத்தில் அன்பு ஆர்வத்தை உண்டாக்கும் சரியா பிடித்தவர்களாகவே ஏற்படுத்தும் பிடித்தவர்கள் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து வேறு மாதிரி காதல் லவ் அப்படின்னு போயிடக்கூடாது சரியா இது வந்து ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம் மற்ற உயிர்களாகவும் இருக்கலாம் சரியா அந்த அதைத்தான் நீங்கள் மீனிங் பண்ணணும் வள்ளுவர் வந்து அதெல்லாம் பேசலை அதுக்கு போனால் நீங்கள் இன்பத்துப்பால் போயிடணும் அது நமக்கு சிலபஸில் இல்லை சிலபஸில் நமக்கு வந்து எதாவது வச்சுருக்காங்கன்னா அறம் பொருள் இன்பம் மூணு இருக்கு இல்லையா அறம் பொருள் இன்பம் திருவள்ளுவர் எல்லாத்தையுமே பேசிட்டார் அறத்துப்பால் பொருட்பால் இன்பத்துப்பால் இந்த அறத்துப்பாலில் பத்து பாட்டு வச்சுருக்காங்க பொருட்பாலில் பத்து பாட்டு வச்சுருக்காங்க இன்பத்துப்பால் இந்த வயசில் வேண்டாம்னு அவரே முடிவு பண்ணிட்டார் புரியுதா அது நம்ம நம்ம வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சு வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கிறதுக்காண்டி அதை போய் நீங்கள் அப்போ படிச்சுக்கலாம் சரியா இப்போ வர்ற அந்த காதல் அப்படின்னா ஒரு அபெக்ஷன் அது வந்து ஒரு ஈர்ப்பு ஹார்மோனினுடைய கோளாறு அது இந்த வயசில் சுரக்கும் நாம் அதை கட்டுப்படுத்தணும் கார்மோன் நம்மளை கட்டுப்படுத்துச்சுன்னா முடிஞ்சுன்னு அர்த்தம் ஆமாம் அப்புறமா நம்ம வேலைக்கு போய் சம்பாதிக்கிற காலத்தில் போச்சு நம்ம கார்மோன் பேச்சை கேட்டு இப்படி அவசரப்பட்டு முடிவெடுத்து இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு வரும் சரியா அதனால நம்ம யாரை கண்ட்ரோல் பண்ணணும் ஹார்மோனை கண்ட்ரோல் பண்ணணும் ஓகே வள்ளுவர் வந்து அதை தெளிவாக எப்படி சொல்லியிருக்காருன்னு பாருங்க அன்பு இனும் உடைமை அன்பு வந்து எல்லோரிடத்திலும் பிடித்தமான பிடித்தமானவராக உருவாக்கும் அந்த பிடித்தமான தன்மை அது எதை கொடுக்கும் அப்படின்னா நட்பு அப்படிங்கிறது சிறப்பானது நட்புங்கிற கிடைக்காத சிறப்பை உண்டாக்கும் புரியுதான் பாருங்க அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அன்பு ஈனும் எதை ஈனும் ஆர்வமுடைமை சரியா அன்பு அனைவரையும் பிடித்தமானவர்களாக உருவாக்கும் அது பின்பு நட்பெண்ணும் கிடைக்காத சிறப்பை தரும் அதைத்தான் எப்படி சொல்கிறாரு அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பெண்ணும் நாடா சிறப்பு அடுத்து வாங்க அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையத்து வையத்தில் வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு இது புரியுதா அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வழக்கு அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே சொன்னோம் வாழ்க்கை நெறி வழக்கு அப்படிங்கிறது வாழ்க்கை நெறி அப்போ பாருங்க அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு இப்போ அமர்ந்தன்னா இந்த இடத்துல பொருத்தியதான் அமர்ந்த பொருந்திய அப்போ வாழ்க்கையில் எது பொருந்திய அன்பு பொருந்திய அன்பு பொருந்திய வாழ்க்கை இருக்கு இல்லையா இந்த வாழ்க்கை கிடைச்ச வாழ்க்கையை அன்பு பொருந்தி வாழ்ந்தோம் அப்படின்னா வையகத்து இந்த நிலத்தில் இந்த உலகத்தில் வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அப்போ கிடைச்ச வாழ்க்கையை அன்பு செலுத்தி வாழ்ந்தோம்னா இந்த வையகத்தில் இன்புற்று இருக்கக்கூடிய சிறப்பு கிடைக்கும் இன்பு இன்புற்று இருக்கக்கூடிய சிறப்பு கிடைக்கும் ஒன்றும் இல்லை வாழும் காலத்தில் அன்போடு இருந்து வாழ்ந்தோம்னா இந்த உலகத்தில் இன்பம் கிடைக்கக்கூடிய சிறப்பு நமக்கு அமையும் சரியா இதுதான் வேறு ஒன்றுமே கிடையாது கிட்டத்தட்ட இந்த குரலும் இந்த குரலும் கிட்டத்தட்ட ஒட்டி உள்ள தான் வரும் புரியுதா இது அன்புற்று அமர்ந்த வழக்கன்ப அன்பு கலந்த வாழ்க்கை அப்படிங்கிறது என்னத்தை உருவாக்கும் இந்த உலகத்தில் இன்புற்று வாழக்கூடிய சிறப்பை ஏற்படுத்தும் இன்புற்று வாழக்கூடிய சிறப்பை ஏற்படுத்தும் அடுத்தீங்க பாருங்க எழுபத்தி ஆறாவது குரல் அறத்திற்கே அன்பு சார் என்ப அரியார் அறத்திற்கே அன்பு சார் என்ப அறியார் மரத்திற்கும் அகுதே துணை மரம் அப்படின்னா வீரம் வீரம் அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா அறத்திற்குத்தான் அன்பு அப்படிங்கிறது இல்லை அறம் அறம்னா அமைதியான அற வாழ்க்கை சரியா தர்மகாரியம் எந்த ஒம்புக்குமே போகிறதில்ல அமைதியாக அறத்தோடு நான் வாழ்கிறேன் அப்படிங்கிறவர்கிட்ட மட்டும்தான் அந்த அன்பு இருக்கும்னு ரொம்ப பேர் தப்பாக நினச்சிக்கிறாங்க புரியுதா அது அதைத்தான் சொல்கிறார் அறத்திற்கே அன்புசார் என்ப அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க என்பன்னா சொல்கிறாங்க கற்றறிந்து அறிஞர்கள்னு வச்சுக்கலாம் அவங்க சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க அறத்திற்கே அன்புசார் என்ப அறத்திற்கு மட்டும்தான் அன்பு உரியது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படி சொல்கிறவங்க அறியா அப்படி சொல்கிறாங்க தெரியாமல் சொல்கிறாங்க என்ன தெரியாமல் சொல்கிறாங்க அப்படின்னா மரத்திற்கும் மகிதே துணை வீரத்திற்கும் அன்பு தான் அடிப்படை அப்படின்னு தெரியாமல் அவங்கெல்லாம் என்ன நினச்சிக்கிருக்காங்க அறத்திற்கு மட்டும்தான் அன்பு அப்படின்னு நினச்சிக்கிருக்காங்க வல்லூர் எவ்வளோ நுட்பமாக போயிட்டு எப்படி சொல்கிறான்னு பாருங்கள் அறத்திற்குத்தான் அன்பு என்று கற்றறிந்த அறிஞர்கள் நினைக்கின்றனர் அவர்கள் அறியாதவர் பாருங்கள் கற்றறிந்த அறிஞர்கள் அவர்கள் அறியாதவரா எதை அறியாமல் சொல்கிறாங்க மரத்திற்கும் மகுதே துணை ரொம்ப பேர் நினச்சிக்கிருக்காங்க அமைதியாக இருக்கிறத அன்பு அப்படின்னு கிடையாது வீரத்திலையும் அன்பு இருக்குது புரியுதா ஒரு சிலர் வந்து சங்க இலக்கியத்தெல்லாம் படிப்போம் அதை விட வரலாற்றில் பார்த்தோம்னா ஒரே ஒரு மன்னன் ஒரே ஒரு போர் தான் செஞ்சுருப்பார் அதுக்கப்புறம் போரே செய்ய மாட்டார் யார் கலிங்க போர் அப்படின்னு ஒரு போரை மட்டுமே செய்தவர் யார் அசோகர் அசோகர் நடத்திய ஒரே போர் கலிங்க போர் அவர் ஏன் அடுத்த போர்லாம் ஏன் செய்யக்கூடாது அவருக்கு வீரம் இல்லாமல் இல்லை அப்போ போருக்கே போகலை அப்படின்னா அவர் வீரர் இல்லாமல் இல்லை சிறந்த வீரர் அசோகர் மிகச்சிறந்த வீரர் ஆனால் அவர் ஒரே ஒரு கலிங்க போரை நடத்திட்டு அந்த போருக்கு பின்னாடி அந்த போர்க்களத்தை அப்படியே சுற்றி வரார் பார்த்துட்டு ஒரு போர் நடத்துகிறதால இவ்வளோ உயிர்கள் மடியுமா இவ்வளோ பேருக்கு கால் போகுமா இவ்வளோ பேருக்கு கை போகுமா இவ்வளோ பேர் கண்ணை இழந்துருவாங்களா இவ்வளவு யானைகள் குதிரைகள் உயிரிழப்பு ஏற்படுமா அப்படின்னா இப்படிப்பட்ட இழப்பை ஏற்படுத்தக்கூடிய போரை நான் இனி வாழ்நாள் முழுக்க செய்யவே மாட்டேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறார் அப்புடின்னா என்ன அவர் வந்து வீரம் இல்லாதவன்னு அர்த்தமா இல்லை அதுதான் உண்மையிலே வீரம் நீங்கள் கொலைக்களத்துக்கு போயிட்டு எதிரி நாட்டு மன்னர்கள் படையை வெட்டி போட்டு வீழ்த்திட்டு வெற்றியோடு வர்றது மட்டும் வீரம் இல்லை சரியா பாதிப்பு இவ்வளோ இருக்கு அப்படின்னு கருதி அதை கைவிடுறது கூட வீரம்தான் சில மன்னர்கள் போருக்கு போயிட்டு எதிரி படைகள் ரூம்படையாக வருவாங்க இந்த போ இந்த படையோடு மோதினா நம்ம கண்டிப்பாக தோற்றுடுவோம்னு தெரிஞ்சுக்கிட்டே போய் சரண்டர் ஆயிடுவாங்க சில மன்னர்கள் அப்போ அதுக்கு பேரும் தோல்வி இல்லை அதுக்கு பேரும் வந்து வீரம் இல்லைன்னு நினைக்கக்கூடாது அதுவும் வீரம்தான் ஏன் அதுக்கும் அன்பு தான் ஏன்னா நம்ம நாட்டு உயிர்கள் வளவு பாதிக்கக்கூடாது அப்போ சொந்த நாட்டு உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துகிறவங்க சரண்டராக கூட சரணடைய கூட தயங்க மாட்டாங்க புரியுதா இந்த இதை புரிஞ்சாக்க இது உங்களுக்கு புரியும் அறத்திற்கே அன்பு சார் என்ப அறத்திற்கு மட்டும்தான் அன்பு உரியது என்பது அல்ல அப்படி சொல்கிறவங்க அறியாமல் சொல்கிறாங்க எதுக்கும் தான் அந்த அன்பு உண்டு மரத்திற்கும் அகுதே துணை ஆமாம் வீரத்திற்கும் அகுதே துணை உண்மையிலே வீரமாக செயல்படுற மன்னனு கூட என்ன நோக்கம் சொந்த மக்களுக்கிடம் அன்பு செலுத்துறது இந்த நாடு சொந்த நாடு அழிஞ்சிடக்கூடாது எதிரியால அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு போய் சண்டை போடுறது கூட ஒரு அன்பு தான் புரியுதா இது குரலை சொல்லி பாருங்கள் அறத்திற்கே அன்புசார் என்ப அறியார் மரத்திற்கும் அகுதே துணை அடுத்த குரல் என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை ஆறம் என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை ஆறம் என்பில் அதனைனா எலும்பில்லாத உயிர்கள் பெரும்பாலும் எலும்பில்லாத உயிர் எதாக இருக்கும் புழு புழுவாக தான் இருக்கும் சரியா வெயில் போல எலும்பில்லாத உயிர்கள் வெயிலில் இருந்தால் எப்படி இருக்கும் அருமையாக இருக்கும் ஏசி போட்ட மாதிரி இருக்குமா நமக்கு எலும்பு இருக்கிற நம்மளே வெயிலில் போக முடியல கொஞ்ச நேரம் அப்படி வெயிலில் போயிட்டு வந்தால் பயங்கரமாக இருக்குது இந்த வெயில் மோசமான வெயில்னு வேற அறிவிக்கிறாங்க ஆமாம் ரொம்ப கவனமாக வெளியில் நடமாடுங்க வயதானவர்கள் அதிகமாக வெயிலில் நடமாட வேண்டாம் முடிந்த வரையிலும் நிழலில் வீட்டில் இருக்க பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க மருத்துவர்கள் ஏன்னா இந்த வெயிலோடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க சரியா நம்மளுக்கே எப்படி இருக்குன்னா உடம்புல எலும்பே இல்லாத புழுவெல்லாம் அந்த வெயிலில் இருந்தால் எப்படி இருக்கும் துடி துடிச்சிடும் ரொம்ப வேதனைப்படும் ரொம்ப வேதனை துயரப்படும் அது தான் அப்போ பாருங்கள் எண்பில் அதனை வெயில் போல காயுமே அப்படி அன்பில் அதனை அறம் அப்போ என்பில் அதனை வெயில் போல காயுமேன்னா வெயில் அடிக்கிற நேரத்தில் அந்த வெயிலில் எலும்பே இல்லாத புழு எவ்வளவு சிரமப்படுமோ அது மாதிரி தான் அன்பில் அதனை அறம் அன்பில் அதனை அறம் இந்த இடத்துல அறம் அப்படின்னா வாழ்க்கை அன்பில்லாத வாழ்க்கை மனசில் அன்பு இல்லாத ஒரு வாழ்க்கை அன்பு இல்லாத தன்மை அது எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா அடிக்கிற வெயிலில் எலும்பில்லாத புழு என்ன பாடுபடுமோ அது மாதிரி துன்பப்படும் அப்படிங்கிறதா அப்போ என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் அடுத்து பாருங்கள் அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வண்பார்கண் வற்றல் மரம் தலித்தற்று அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வண்பார்கன் வற்றல் மரம் தளித்தற்று இதில் அன்பகத்தில்லா அப்படிங்கிறத நம்ம அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா இப்படி பிரிக்க தெரியும் அன்பகத்தில்லா அப்படிங்கிறது அன்பு அகத்து இல்லா இப்படி மூணாக பிரிக்கணும் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காண்டி வேறு வேறு மாதிரி பிரித்து வச்சுருப்பாங்க நீங்கள் வந்து ஏமாந்துடக்கூடாது அன்பகத்தில்லாம் அப்படிங்கிறது அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா அப்போ அன்பு அகத்தில் உள்ளத்தில் அன்பு வந்து நம்ம உள்ளத்தில் இல்லை அப்படிங்கிறத உயிர் வாழ்க்கை அன்பு இல்லாத மனதில் அன்பு இல்லாத உயிர் வாழ்க்கை அப்படிங்கிறது வன்பார்க்கண் இந்த வண்பார்கண் அப்படிங்கிறத வண்பால் கூட்டல் கண் வண்பால் கூட்டல் கண் அப்படின்னா பாலைவனம்னு அர்த்தம் அப்படின்னா என்னென்னு அர்த்தம் பாலைவனம் அப்போ இங்கே பாருங்கள் அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வண்பார் கண் வற்றல் மரம் தளித்தற்று வற்றல் மரம்னா வாடிய மரம் தண்ணியே கிடைக்காம அந்த மரம் எப்படி இருக்கும் வாடி போய் பட்டு போகிற கண்டிஷனில் இருக்கும் சரியா கிட்டத்தட்ட அது பட்டை மரம் தான் வச்சுக்கிறீங்களே அப்போ அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்கண் வற்றல் மரம் தளித்தற்று அப்படி வாடி போன பட்டு போன அந்த மரம் மீண்டும் துளிர்த்தது மாதிரி துளிர் விடுற மாதிரி அப்போ என்ன சொல்ல வர்றாரு மனசில் அன்பு இல்லாத உயிர் வாழ்க்கை அப்படிங்கிறது பாலைவனத்தில் பட்டுப்போன மரம் துளிர் விட்டு துளுக்கிற மாதிரி அது எங்கேயாவது நடக்கிற காரியமா நடக்கிறதா அப்போ அன்பு மனசில் இல்லாத வாழ்க்கை எதை போலன்னு சொல்கிறாரு போலன்னு சொல்கிறாரு பாலைவனத்தில் பட்டுப்போன மரம் மறுபடி துளிர் விடுற மாதிரி அப்படின்னு சொல்கிறார் புரியுதா அப்போ மனசில் அன்பு இல்லாமல் வாழ்க்கை நடத்த முடியாதுன்னே சொல்கிறார் எப்படி வந்து பாலைவனத்தில் பட்டுப்போன மரம் மீண்டும் துளிர் விடாதோ அது மாதிரி மனசில் அன்பு இல்லாமல் உயிர் வாழ்க்கையை வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறார் புரியுதா அப்போ இதில் ஏதாவது ஒரு அணி இருக்கணுமே என்ன அணி ஓமயணி ஓமயனியா எடுத்துக்காட்டு ஓமியா ஓமே அணின்னு ஏன் சொல்றோம் வெரி குட் இங்கே என்ன வந்திருக்கு தற்று தற்று வந்திருக்கா ஓம அணின்னு ஏன் சொல்றோம் தற்று தற்றுங்கிறது இலக்கண குறிப்பு என்ன அதுவும் ஒரு ஊம உறுப்பு தான் அதுவும் ஒரு ஓம உறுப்பு தான் தற்று அது போல அப்படின்னு வரும் நம்ம ஒரு லிஸ்ட் வச்சிருக்கோம் இன்னும் பிறன்னு சொல்லியிருக்கோம்ல அந்த இன்னும் பிறவில் இது வரும் போல புறைய கொப்பை உரலை மானை கடுப்பை அன்ன இன்னப்பிற இன்ன நீங்கள் தற்று அது போல் வற்றல் மரம் தளித்தற்று எப்படி வற்றி போன மரம் காஞ்சி போன மரம் பட்டு போன மரம் துளிர்க்காதோ அது போல் பட்டு போன மரம் பாலைவனத்தை அதுவும் பாலைவனத்தில் போன மரம் மீண்டும் துளிர்க்குமா ஆ துளிர்க்காது அதுபோல் அன்பகத்தில் இல்லாத உயிர் வாழ்க்கை அன்பு இல்லாத உயிர் வாழ்க்கை அதை கம்பேர் பண்ணுறாரு இது வந்து உவமே தான் சரியா அடுத்தது வாங்க புறத்துருப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை புறத்துருப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பிலவர்க்கு புறத்து உறுப்பெல்லாம் புறத்து உறுப்புனா புறத்து நம்ம உடம்புக்கு வெளியில் இருக்கிற கை காலு மூக்கு கண்ணு இதான் அதுதான் புறத்துருப்பு புறத்துருப்பெல்லாம் எவன் செய்யும் என்ன செய்ய போகுது நம்ம உடம்புக்குள்ளே உடம்புக்கு வெளியில் இருக்கக்கூடிய உறுப்புகளெல்லாம் என்ன செய்யப்போகுது யாக்கைனா என்ன உடம்பு சரியா நம்ம உடலுக்கு வெளியே இருக்கக்கூடிய புறத்து உறுப்பெல்லாம் என்ன செய்யப்போகுது அதுக்கப்புறம் அகத்துறுப்பு அன்பில் அவர் அகத்தில் அகத்தில் மனசில் மனசில் அன்பு இல்லைன்னா நல்லா கவனிங்க ரெண்டு விஷயம் நம்ம உடம்பு இருக்குது உடம்புக்கு உள்ளே உடம்புக்கு வெளியில் அப்படின்னு பகுக்கிறாரு உடம்புக்கு உள்ளே மனசுக்குள்ளே அன்பு இல்லைன்னா வெளியில் இருக்கக்கூடிய புறத்து உறுப்புகளால் ஒரு பயனுமே இல்லை எந்த பயனுமே இல்லை கை காலு மூக்கு வாய் இதில் இருந் இருக்கும் ஆனால் இருந்தாலும் அதனால் பயனில்லை அப்படின்னு சொல்ல வர்றார் புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை புறத்துருப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை யாக்கைனால் உடம்பு சரியா இந்த உடம்புல புறத்து இருக்கக்கூடிய உறுப்புகளால் எந்த பயனும் இல்லை எப்போ மனசில் அன்பு இல்லைன்னா அதுதான் புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில் அவர்க்கு அடுத்ததை பாருங்கள் அன்பின் வலியது உயிர்நிலை அகுதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு அன்பின் வலியது உயிர்நிலை அகுதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு என்ன சொல்கிறார் வல்வரு அன்பின் வலியது உயர் உயிர்நிலை அன்பின் வலியது உயிர்நிலை உயிர் வாழக்கூடிய தன்மையே எதன் அடிப்படையிலானதுனாக்க அன்பு நீங்கள் வாழ்க்கையையும் அன்பையும் பிரித்து பார்க்க முடியாது ரெண்டு இருந்தால் தான் வாழ்க்கை அகுது இல்லா இருக்குது அப்படி இல்லைன்னா அப்படி இல்லா இருக்குது என்புதோல் போர்த்த உடம் மனசில் அன்பு இல்லைன்னு வச்சுக்கிறேங்க அதை எப்படி சொல்கிறாரு மனசில் அன்பு இல்லாதவங்களை எப்படி சொல்கிறாரு வெறும் எலும்பு தான் இருக்குது எலும்பு மேலே தோல் போர்த்தி இருக்கு சரியா அப்போ உண்மையிலேயே அன்பின் வலியது உயிர்நிலையா நம்மளா இல்லை வெறுமனே என்புதோல் போர்த்த உடம்பா உண்மைதானா நம்புவோமா சரி அன்பின் வலியது உயிர்நிலை நம்மெல்லாம் இங்கே இருக்கிறவங்கலாம் யார் அன்பின் வலியது உயிர்நிலை சரியா அப்போ இங்கே எல்லாமே வெளியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது இது இல்லைன்னா நம்ம யாரையும் சொல்ல வேண்டாம் அப்போ அன்பின் வலியது உயிர்நிலை இல்லைன்னா அதுதான் அது இது இல்லா இருக்குது இது இல்லா இருக்குது அவங்க உடம்புலாம் எப்படி என்பதோல் பொறுத்த உடம்பு அப்போ நம்ம இங்கே இருக்கிறவங்க நம்ம உடம்பு தான் உடம்பு சரியா அன்பின் வலியது உயிர்நிலை இந்த அன்பின் வலியது உயிர்நிலை இல்லாதவங்களாம் வெறுமனே எலும்பு உள்ள மேலே தோல் அப்படின்னு நான் சொல்லலை திருவள்ளுவர் சொல்கிறார் எதை சொன்னாலும் பழி அவர் மேலே போட்டுறோம் நம்ம சரியா அப்படி பார்த்தோம்னா இப்படி பத்து குரலுமே அன்பினுடைய அவசியம் உயிர்களிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும் வள்ளல்லாறு ரொம்ப உச்சத்துக்கு சொல்லியிருப்பார் சரியா வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் உச்சபட்சமான உயிர் நேயம் யன்னா வள்ளலாற்ற இருக்கும் சரியா அதுக்கு முன்னாடியே திருவள்ளுவர் இந்த அளவுக்கு அன்புடைமையினுடைய தன்மை என்ன அது ஏன் வேணும் அது இல்லைன்னா என்ன அன்பு இல்லாதவங்களை எவ்வளோ மோசமாக திட்டிருக்கார் பாருங்கள் அன்பின் வலியது உயிர்நிலை சரியா உயிர் வாழக்கூடிய தன்மையே வந்து அன்பு இருக்கிறது தான் அப்படி அன்பு இல்லாத வாழ்க்கை வந்து வெறுமனே அவங்கள்ட்டெல்லாம் எலும்பு தான் இருக்குது எலும்பு மேலே தோல் போர்த்தி இருக்குது அப்படின்னு சொல்ல வர்றேன் சரியா அப்போ தொடர்ந்து நம்ம பதினோராவது அதிகாரத்தை சொல்லியிருக்கோம் இதில் நிறைய சந்தேகமெலாம் இருக்கலாம் இதுக்குலேருந்து எத்தனையோ கேள்விகள் வரலாம் எல்லாமே தெளிவாக நம்ம படிச்சுக்கணும் தொடர்ந்து மீண்டும் ஒரு அதிகாரத்தில் சந்திப்போம்